நீங்க வந்து தமிழர்களுடைய வரலாறுல பாரி இந்த மாதிரியான கொடை கடையில் வள்ளல்களை பற்றிலாம் குறிப்புகள் இருக்கு. அவங்க ஒவ்வொருத்தருடைய வள்ளல் திறமைகளும் இங்க காலத்துக்கும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டதெல்லாம் பாரி வந்து ஒரு முல்லைக்கு தேர் கொடுத்துட்டு வரான்.
ம்.
அப்ப முல்லைக்கு தேர் கொடுக்கும் பொழுது இப்ப நம்ம வள்ளல் மீடியாவுடைய லோகோவும் அதே தான், முல்லைக்கு தேர் கொடுக்குற அந்த நிகழ்வை மையப்படுத்தி தான் நம்ம வச்சிருக்கிறோம். அப்ப ஒரு செடி, அதுக்கு வந்து அறிவு இல்லை, அதுக்கு ஒண்ணும் இல்லை, அந்த செடி ஒரு மரத்தால் செய்யப்பட்ட தேர்ல தான் படருது, மரத்தால் செய்யப்பட்ட தேர்ல தான் படருது. ஆனாலும் அந்த ஒரு நொடி அந்த செடியை புடுங்கி விட்டுட்டு வண்டி எடுத்துட்டு போறதுக்கு அவனுக்கு மனசு கேட்கல. ஐயோ செடி படர்ந்துருச்சு, இதை புடுங்கி விடுறதுக்கு அவனுக்கு மனசு கேட்காம அவன் நடந்தே போயிடுறான். சோ இது வந்து கா- காலத்துல அந்த அவனுடைய குணம் என்பது நிலைச்சு நிக்குது. புரியுதுங்களா? நீங்க இப்ப வந்து லாஜிக்கலா திங்க் பண்ணீங்கன்னா, ஏ அப்படி பார்த்தா தேரே மரத்தை வெட்டி மரத்துலதான் செய்யறாங்க. சோ மரத்தை வெட்டி செய்யப்பட்ட ஒரு தேர்ல ஒரு முல்லைக்கொடி பறந்த இப்ப என்ன, அதை பிச்சு போட்டு போறதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகும் அப்படிங்கிறதான் லாஜிக்கு.
லாஜிக்காக.
இப்ப இதற்கு பேர் தான் தமிழர்கள் கொடை மடம் அப்படிங்கிறாங்க. கொடுக்கறதுல முட்டாள்தனமா கொடுக்கறது, இன்னசென்ட்டா கொடுக்கணும், இன்னசென்ட்டா கொடுக்கணும்.
அந்த அளவுக்கு ரொம்ப இன்னசென்ட்டா இருக்காங்க.
இது எதுக்குன்னா அதுதான் உங்களுடைய உயிருக்கு ஊதியம்.